நேர்மையாக தேர்வு எழுதிய மாணவர்களிடமிருந்து முறைகேடாக தேர்வு எழுதிய மாணவர்களை பிரித்து கண்டறிய உங்களால் இயலுமா? பிரிச்சு அறியறது ரொம்ப கஷ்டம், நடைமுறை சாத்தியமற்றது அப்படின்னு நீங்க ஒப்புக்கொண்டால் மறுதேர்வு நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. இதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நீட்டுக்கு ஆன்லைன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோம்னா இருபத்தி மூணு லட்சம் கம்ப்யூட்டர்ஸ் முதல்ல வேணும். அப்படின்னா இந்த விதமான ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மத்திய அரசு என்ன விதமான முடிவை எடுக்கும்? இப்ப என்னுடைய யூகம் என்ன அப்படின்னா,
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
உச்ச நீதிமன்றத்தில் நீட் விவகாரம் சூடுபிடித்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே, நாடு முழுவதும் நடைபெற்ற சர்ச்சைக்குரிய நீட் தேர்வு தொடர்பாக தற்போது உச்ச நீதிமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் சூடுபிடித்து வருகின்றன. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் இந்த வழக்கை விசாரித்து வருகின்றனர். அரசு தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேதா அவர் வழக்காடினார். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் தேர்வு எழுதி வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் தயவு செய்து மறு தேர்வுக்கு உத்தரவிட்டு விடாதீர்கள், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணியிருக்கோம், இப்போ உத்தரவிட்டு அதன் மூலமா திரும்ப எங்களுக்கு சீட் கிடைக்காம போச்சுன்னா இதுக்கே நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் மறு தேர்வுக்கு உத்தரவிடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தனியாக ஒரு மனு போட்டு இருக்கிறார்கள். அந்த ஐம்பது பேர் குஜராத்தை சார்ந்தவர்கள். அதே நேரத்துல பாதிக்கப்பட்ட மாணவர்கள், இங்க வந்து முறைகேடு நடந்து அதனால பாதிக்கப்பட்டிருக்கோம், எனவே மறு தேர்வு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த மாணவர்கள் அவர்கள் சார்பிலையும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய ஒரு இடியாப்ப சிக்கல். இது சம்பந்தமா ப்ரொசீடிங்ஸ் இப்போ போய்கொண்டிருக்கிறது. இப்ப நேத்திக்கு நடந்ததுல ஃபைனலா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வர்ற வியாழக்கிழமைக்கு இந்த விசாரணை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையில என்ன நடந்தது, நீதிபதிகள் என்ன கூறினார்கள், ரொம்ப முக்கியமான சில டேக்அவேஸ் இருக்கு. அதுக்கு முன்னால இந்த நடந்து முடிந்த நீட் தேர்வை பற்றி சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீட் தேர்வு மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதிலும் ஐநூற்றி எழுபத்தி ஓரு நகரங்களில் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தேர்வு மையங்களில் இந்த தேர்வு நடைபெற்றது. இதுல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பதினான்கு தேர்வு மையங்களும் அடங்கும். துபாய், அபுதாபி அந்த மாதிரி இடத்துலையும் தேர்வு மையங்கள் இருந்தன. இதெல்லாம் சேர்த்து நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தேர்வு மையங்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறாயிரம் மெடிக்கல் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி எட்டாயிரம் எம்பிபிஎஸ் சீட்டுக்காக மொத்தம் இருபத்தி மூன்று லட்சம் பேர் தேர்வு எழுதினார். இந்த தேர்வுல ரிசல்ட் வந்ததுல இருந்து பிரச்சனையும் வர தொடங்குது. போன தடவை நீட் எக்ஸாம்ல என்ன நடந்ததுன்னா எழுநூற்றி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் பெற்ற வெறும் ஏழு பேர். ஆனால் இந்த தடவை ரொம்ப ஆச்சரியமான விதத்துல அறுபத்தி ஏழு பேர் தேர்ச்சி பெற்றிருந்தார். அதாவது சென்டம் எடுத்திருந்தாங்க. எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது அறுபத்தி ஏழு பேர் எடுத்திருந்தார். அதுல ஹரியானால ஒரே சென்டர்ல எழுந்த ஆறு மாணவர்கள் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருந்தார். இது தவிர ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. அது ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி, அப்புறம் இந்த சர்ச்சையை உருவாகி இது உச்ச நீதிமன்றத்துக்கு கேஸா போய் அதுக்கப்புறம் இந்த நீட் தேர்வை நடத்துகிற என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தது. இந்த கருணை மதிப்பெண்கள் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டதோ அவர்களுக்கு நாங்கள் திரும்பவும் தேர்வு நடத்தி விடுகிறோம். சோ அதன்படி இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கும் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி தேர்வு நடத்தப்பட்டு ஜூலை ஒன்னாம் தேதி முடிவுகள் வெளியிடப்பட்டன. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு திரும்பவும் மறு தேர்வு நடத்தப்பட்டப்போ அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருமே வந்து எழுதல, அதுல நிறைய பேர் ஆப்சென்ட் ஆனாங்க. கடைசியில ஜூலை ஒன்னாம் தேதி இந்த தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு எல்லாம் கன்சால்டேட் பண்ணி புதிய தரவரிசை பட்டியல் அந்த தேர்வு முடிவுகள் ஜூலை ஒன்னாம் தேதி வெளியாகி, அந்த புதுசா வெளியிடப்பட்ட அந்த ரிசல்ட் படி எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது மதிப்பெண்கள் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி ஒன்னாக இருந்தது. பழைய ஃபிகர் வந்து அறுபத்தி ஏழு, இப்ப ஏ ஆறு குறைஞ்சிருக்கு, அறுபத்தி ஒன்னு. அறுபத்தோரு பேர் தேசிய அளவுல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்களை பெற்றிருந்தார். இதுல இப்போ இதை ஒட்டித்தான் சர்ச்சையும் வழக்குகளும் சூடுபிடித்தன. இப்ப நேற்றைக்கு நீதிபதிகள் சில முக்கியமான விஷயங்களை முன்வைத்திருக்கிறார். அவங்களும் வந்து இந்த நீட்டுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு திட்டவட்டமா சொல்லல. ஏன்னா இருபத்தி மூணு லட்சம் பேரை இன்வால்வ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு தேர்வு, திடீர்னு எடுத்தெங்க ஒரு டெஸ்ட் திரும்ப நீங்க ஒரு நீட் தேர்வு நடத்துங்க அப்படின்னா இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு திரும்ப எல்லாம் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு பண்ணணும், ஒரு மேசிவ் எக்ஸசைஸ். அப்படிங்கிறப்போ மறுதேர்வு நடத்துவதா இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்றதுக்கான சில கிரைட்டீரியனை செட் பண்றதுக்கு நீதிபதிகள் நேற்றைக்கு முயற்சி மேற்கொண்டார். அவங்க சில முக்கியமான கேள்விகளை எழுப்பினார். முதல்ல இந்த வினாத்தாள் கசிவு, அது பீகார்ல ஆரம்பிச்சது, வினாத்தாள் லீக் ஆச்சு, அது ஒண்ணு தனி. இந்த வினாத்தாள் கசிவு என்பது அமைப்பு ரீதியாகவே நடந்ததா இல்லாட்டி சில இண்டிவிஜுவல்ஸ் மூலம் அங்கொன்னும் இங்கொன்றுமாக நடந்தது? அமைப்பு ரீதியா நடந்ததுன்னா ரொம்ப டிசாஸ்டர்ஸ், ரொம்ப ரொம்ப பயங்கரமானது. அப்பனா இப்ப நீட்டை நடத்தக்கூடிய இந்த அமைப்பு, இந்த சிஸ்டத்திலே பெரிய சேஞ்சஸ் எல்லாம் வேணும். அது அவங்க முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொன்னு, நீட்டு வினாத்தாள் கசிவால் ஏற்பட்ட பாதிப்பு எந்த அளவுக்கான, அதாவது ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பு நடந்திருக்கா, இல்லாட்டி இந்த ஏரியாவுக்குள்ள இந்த பகுதியில இந்த இடத்துல மட்டும்தான் பாதிப்பு, மத்த எந்த இடத்துல பாதிப்பு இல்லை அப்படின்லாம் உங்களால சொல்ல முடியுமா? சோ அந்த பாதிப்பினுடைய தன்மை. மூணாவது, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நேர்மையாக தேர்வு எழுதிய மாணவர்களிடமிருந்து முறைகேடாக தேர்வு எழுதிய மாணவர்களை பிரித்து கண்டறிய உங்களால் இயலுமா? அப்படி பிரித்து கண்டறிய உங்களால் இயலும் என்றால் மறுதேர்வு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப யாரு முறைகேடான வழிகளை பின்பற்றி வினாத்தாள் கசிவை பயன்படுத்தி தேர்வு எழுதினார்கள் அப்படிங்கிறத உங்களால துல்லியமா கண்டறிய முடியும் என்றால் அவர்களை கழிச்சிட்டு மற்றவங்களுக்கு மட்டும் நீங்க ரிசல்ட் அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணா போதும், திரும்ப ஒரு ரிசல்ட்டை வெளியிட்டா போதும், மறுதேர்வு நடத்த தேவையில்லை. இல்ல இது இருபத்தி மூணு லட்சங்கிறது மிகப்பெரிய எண்ணிக்கை, அதுல எங்க போய் முறைகேடான வழியில எழுந்த கேண்டிடேட் யாரு, நேர்மையா எழுந்த கேண்டிடேட் யாருங்கிறதுல பிரிச்சு அறியறது ரொம்ப கஷ்டம், அவங்களை ஐடென்டிஃபை பண்றது சாத்தியம் இல்லை, அது இம்ப்ராக்டிக்கல், நடைமுறை சாத்தியமற்றது அப்படின்னு நீங்க ஒப்புக்கொண்டால் மறுதேர்வு நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. இதான் நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்ப அதை சிபிஐ விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முறைகேட்டில் ஈடுபட்டவங்க, அந்த முறைகேட்டை செயல்படுத்தியவர்கள் யார் யாருங்கிறது ஸ்டேட் வைஸா போய் நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பீகார்ல அரெஸ்ட் நடந்திருக்கு, ஹரியானால நடந்திருக்கு, மகாராஷ்டிரால நடந்திருக்கு, குஜராத்ல நடந்திருக்கு. பல பேரை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முறைகேட்டில் ஈடுபட்டவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த முறைகேட்டை பயன்படுத்தி தேர்வு எழுதின தேர்வர்கள், கேண்டிடேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்றது சாதாரண விஷயம். இந்த லீக்கான கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு யார் யார் தேர்வு எழுந்தாங்கிறது எப்படி ஐடென்டிஃபை பண்றது? ஆனால் நீதிபதிகள் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. வினாத்தாள் கசிவு போன்ற முறைகேடுகளை பயன்படுத்தி அதன் மூலமாக ஒரு கேண்டிடேட் கூட பலனடைந்து விடக்கூடாது. உங்களால் அவங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியலைன்னு சொல்லிட்டால் அத்தனை பேருக்கு திரும்ப ரீ எக்ஸாம் நடத்துங்க, வேற வழி இல்லை. சோ ஒண்ணு, நீங்க அவங்கள பின் பாயிண்டா கேண்டிடேட்ஸை அடையாளம் கண்டு, இன்னைக்கு வந்து முறைகேட்டில் ஈடுபட்டவங்களை தான் நீங்க அடையாளம் கண்டுகிட்டு இருக்கீங்க. சிபிஐ அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கேண்டிடேட்ஸ் பக்கமே போகல. எத்தனை கேண்டிடேட்ஸ், அது நூறா இருக்கலாம், ஆயிரமா இருக்கலாம், ஐயாயிரமா இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கேண்டிடேட்ஸை உங்களால அடையாளம் காண முடியுமா? இந்தந்த கேண்டிடேட்ஸ் வந்து தப்பான வழியில எக்ஸாம் எழுந்தாங்க அப்படின்னு அதை மட்டும் நீங்க காட்டிருங்க, அவங்கள நீக்கிட்டு மற்றவங்களுக்கு ரிசல்ட்டை வெளியிட்டுலாம். ஸோ ரீடெஸ்ட் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதினொன்னாம் தேதிக்கு ப்ரொசீடிங்ஸை ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு இடையில சிபிஐ தன்னுடைய ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும்னு நீதிபதிகள் உத்தரவிட்டு இருக்கிறார்கள். முறைகேடான வழியில ஒரு கேண்டிடேட் கூட பலனடைந்து விடக்கூடாது என்பதில் நீதிபதிகள் உறுதியாக இருக்கிறார். இப்ப இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இப்ப மத்திய அரசு என்ன செய்ய போகிறது, என்ன பதிலை தரப்போகிறது? இல்ல வந்து திரும்ப ரீடெஸ்ட் அப்படின்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு ரொம்ப ஒரு ஜெனுவினா டெஸ்ட் எழுதி இந்த தடவை பாஸ் பண்ணவங்க அத்தனை பேரும் அப்செட் ஆயிடுவாங்க. இப்ப இப்ப பாஸ் பண்ணிருக்க அத்தனை பேருமே அடுத்து வைக்க போற ரீடெஸ்ட்ல திரும்ப பாஸ் பண்ணுவாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. அடுத்த டெஸ்ட்ல அவங்க பாஸ் பண்ணாம போயிட்டா அவங்க எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க, அது ஒண்ணு இருக்கு. அதே நேரத்துல நீதிபதிகள் நினைக்கிற மாதிரி முறைகேடான வழிகளை பயன்படுத்தி பலனடைந்தவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ள போயிடவும் கூடாது. சரி, அதுவும் முக்கியம். அப்படின்னா இந்த விதமான ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மத்திய அரசு என்ன விதமான முடிவை எடுக்கும்? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இப்ப என்னுடைய யூகம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கேண்டிடேட்டா அவங்க நம்பரை சொல்லி இந்த கேண்டிடேட் வந்து முறைகேடான வழியை பயன்படுத்தி எழுதினார், இவர் எழுதலை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த வினாத்தாள் கசிவு வந்து சோசியல் மீடியா மூலமா ஷேர் பண்ணப்பட்டிருந்தது அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் மூலமாக ஏதேனும் ஒன்று மூலமா ஷேர் பண்ணப்பட்டிருந்ததுன்னா அது கண்ணில் பட்ட அத்தனை பேருமே அதன் பயனாளிகள், அதை பயன்படுத்தி எழுதினார்கள்ங்கிற முடிவுக்கு வந்துடும். ஆனால் அதை பார்த்தவங்க யார் யாருங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? அது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த வினாத்தாள் கசிவு எங்க நடந்தது, அதனுடைய பரவலான வீச்சு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஊரு அந்த நகரம் அதுக்கு உண்டான இதை மட்டும் டோட்டலா கேன்சல் பண்ணிட்டு அங்க மட்டும் மறுதேர்வு நடத்தப்படலாம். இப்ப எடுத்துக்காட்டா இப்ப இந்த முறைகேடுங்கிறது எந்தெந்த ஏரியால சுற்றி வந்துட்டு இருக்கு? பீகார், குஜராத், ராஜஸ்தான், ம மகாராஷ்டிரா இப்படியா சுத்திட்டு இருக்கு. அதே நேரத்துல சவுத் இந்தியா பக்கமே ஒண்ணும் இல்லை. அப்படிங்கிறப்ப இப்ப சவுத் இந்தியாவுக்கு தேர்வு நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இந்த முறைகேடுகள் எங்கங்கிறது எமர்ஜாச்சோ அங்க இருக்கக்கூடிய தேர்வு மையங்கள்ல நடந்த அந்த தேர்வை டோட்டலா ரத்து செஞ்சுட்டு அந்த தேர்வு மையங்கள் அனைத்திலும் திரும்ப ரீடெஸ்ட் நடத்தப்படலாம். அது ஒண்ணுதான் வாய்ப்பு. சோ எங்கெங்க முறைகேடு நடந்ததுங்கிற அந்த இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடங்கள்ல மறுதேர்வு நடத்துவது, அதுதான் மத்திய அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. பட் அதுலயும் ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயம் இருக்கு. அப்படி நடத்தினாலும் அந்த இடங்கள்ல தேர்வு எழுதி ரொம்ப ஜெனுயினா தேர்வு எழுதி இந்த முறை செலக்ட் ஆன அத்தனை பேரும் பாதிக்கப்படும். அவன் தப்பே செய்யாத நிலையில இன்னொரு தடவை அவன் தேர்வு எழுதணும், அவன் தலையெழுத்து. இந்த தடவை தேர்வு எழுதுறதுல அவன் செலக்ட் ஆவானா இல்லையா அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அதாவது சில பேரு காசுக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டு போய் விடுகிறார். அது எத்தனை ஆயிரக்கணக்கான மாணவர்களை எத்தனை தலைமுறை தலைமுறையாக பாதிப்பை ஏற்படுத்துது, எவ்வளவு பேருக்கு பாதி, காசுக்கு ஆசைப்பட்டு பண்ற மகா பாவம். ஆனால் இதுக்கு இடம் கொடுக்கக்கூடியதா இந்த சிஸ்டமும் கொஞ்சம் இருந்திருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு சிஸ்டம் ஃபுல் ப்ரூஃபா இருந்தா இந்த மாதிரி செய்யவே முடியாது.
சிஸ்டத்துலேயே கொஞ்சம் கோளாறு இருந்திருக்கும். இப்போ அதனால தான் இனி அடுத்த ஒரு ஆன்லைன் டெஸ்டா கொண்டு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்னா கம்ப்யூட்டர்லயே நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ரொம்ப விரைவிலேயே ரிசல்ட்டை வெளியிட்டு விடலாம். பொதுவா ரிசல்ட் வெளியிடுறதுக்கு தாமதம் ஆக ஆக முறைகேடுகளுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகி கொண்டே இருக்கும். இப்போ ஐஐடி எல்லாம் நடக்குது. ஐஐடி எல்லாம் நடந்து முடிஞ்சாச்சுன்னா முடிஞ்ச அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இம்மிடியட்டா அதுக்கான ரிசல்ட்டை வெளியிட்டுறாங்க. ரிசல்ட்டை வச்சு அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸே தனக்கு இவ்வளவு மார்க் வரும் அப்படின்னு போட்டுடலாம். அதுல இருந்து ரொம்ப டிவியேட் ஆகி ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா கோர்ட்டுக்கே போயிடலாம், ஏதோ ஒரு ஃப்ராட் நடந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்களே போட்டு பார்த்துடலாம் இந்த மாதிரினா அது ஆன்லைன்ல நடக்கக்கூடிய. அதே போலத்தான் தேசிய அளவுல நடத்தக்கூடிய கிளாட்டுங்கிற exam, common law admission test ஃபுல்லா ஆன்லைன்ல தான் நடக்குது. அவங்களாம் பிளஸ் டூ முடிச்சிருந்தா அந்த கிளாட் எழுதுறாங்க. இப்படி பல்வேறு தேர்வுகள் வந்து ஆன்லைன்ல நடத்துறப்போ இதையும் ஆன்லைன்ல நடத்தினா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பரிசீலனை ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்போ அதை வந்து செயல்படுத்த முடியும்னா ரொம்ப நல்லது. ஆனா இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு இருபத்தி மூணு லட்சம் கம்ப்யூட்டர்ஸ் முதல்ல வழங்கப்படும் ஆன்லைன். ஆன்லைன்ல எழுதுறது பேசிக் ரிக்குவயர்மெண்ட் அதுதான். இப்ப நான் சொல்றேன் இந்த கிளாட்டுங்கிற எக்ஸாம், கிளாட்டுங்கிற எக்ஸாம் ஒரு தேசிய அளவுல ஒரு லட்சம் பேர் அந்த ரேஞ்சுக்குள்ளதான் எழுதுறாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால வெறும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் தான் எழுதிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கிளாட் எக்ஸாம் எழுதணும்னா ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபது எழுபத்தி ஐயாயிரம் பேர் தேசிய அளவுல நாடு தழுவிய அளவுல எழுதுறாங்க. அது ரொம்ப ஈஸி, ஆன்லைன்ல பண்ணிட்டு போயிடலாம். அதே நேரத்துல இருபத்தி மூணு இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு நீட்டுக்கு நீங்க ஆன்லைன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணோம்னா அதனுடைய பொருள் என்ன? இருபத்தி மூணு லட்சம் கம்ப்யூட்டர்ஸ் முதல்ல வேணும். அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஓவர் நைட்டு ப்ரொவைட் பண்ண முடியுமா? அதெல்லாம் சாத்தியமா? இப்படிலாம் நிறைய கேள்விகள் இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சவால். எந்த ஒரு முறைகேடும் இல்லாமல் நேர்மையான முறையில ஒரு தேர்வு நடத்தியே ஆக வேண்டும். அப்படி ஒரு தேர்வை நடத்த முடியுமா என்கிற ஒரு மாபெரும் சவால் இப்போது எழுந்திருக்கிறது. அதுவும் யாருக்கு முன்னால? நேர்மைக்கு பெயர் பெற்ற மோடிக்கு முன்னால், மோடியினுடைய அரசுக்கு முன்னால் ஏற்பட்டிருக்கு. கடந்த பத்தாண்டு காலமாக எந்த ஒரு ஊழல் லஞ்சத்துக்கும் இடம் கொடுக்காமல் அரசை நடத்தி சாதனை படைத்த மோடிக்கு முன்னால் இப்படி ஒரு பெரும் சவால் எழுந்திருக்கிறது. பொதுவா தொழில்நுட்பங்கள் மூலமாக முறைகேடுகளை, லஞ்சம் ஊழலை தவிர்ப்பதில் மோடி கவனம் செலுத்தக்கூடியவர். அதனால மோடி இதுக்கு நுட்பமான முறையில் தீர்வு காண்பார் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.